இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் எல்எஸ்டி எனப்படும் புதிய வகை போதைப்பொருள் விற்பனை, மருத்துவக் கல்லூரி மாணவர் உட்பட 3 பேர் கைது. காரைக்காலில் புதிய ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி காணொலி மூலம் திறந்து வைத்தார் பிரதமர் மோடி. புதுச்சேரியில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிவிப்பு. வெற்றி பெற்றால் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசமாக கொடுக்கப்படும் என தேர்தல் வாக்குறுதி. புதுச்சேரி ரெஸ்டோ பார்களில் எல்எஸ்டி என்கிற போதை ஸ்டாம்ப் விற்பனை செய்த டிஜே இசை நிகழ்ச்சி நடத்தும் வாலிபர், மருத்துவ கல்லூரி இறுதியாண்டு மாணவர், பொறியியல் பட்டதாரி ஆகிய மூவர் கைது செய்யப்பட்டனர். புதுச்சேரி வரும் சுற்றுலா பயணிகளுக்கு மதுபானங்கள் மட்டுமின்றி கருப்பு சந்தையில் கஞ்சா, ஸ்டாம்ப் போதைப் பொருட்கள் சரளமாக கிடைக்கிறது. இந்த போதைப் பொருட்களை வாங்குவதற்காகவே சென்னை, பெங்களூரு உள்ளிட்ட பகுதியிலிருந்து ஏராளமானோர் புதுச்சேரி வருகின்றனர். லாஸ்பேட்டையை சேர்ந்த வாலிபர் ரெஸ்டோ பார்களில் சுற்றுலா பயணிகளுக்கு போதைப் பொருட்கள் விற்பனை செய்வதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. லாஸ்பேட்டை போலீசார் மற்றும் சிறப்பு அதிரடிப்படை போலீசார் இணைந்து நேற்று முன்தினம் நள்ளிரவு லாஸ்பேட்டை தாகூர் நகர் 3வது குறுக்கு தெருவில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அங்கு சந்தேகத்திற்கிடமாக நின்றிருந்த வாலிபரை பிடித்து விசாரித்த போது லாஸ்பேட்டை தாகூர் நகர் 3வது குறுக்கு தெருவை சேர்ந்த சிவசுப்பிரமணியன் மகன் சசிதர் என்பதும் ரெஸ்டோ பார்களில் டிஜே இசை நிகழ்ச்சி நடத்துபவர் எனவும் தெரிய வந்தது. சசிதரை சோதனை செய்தபோது எல்எஸ்டி என்கிற போதை ஸ்டாம்ப் மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. சசிதரிடமிருந்த 7 போதை ஸ்டாம்ப் பறிமுதல் செய்யப்பட்டது. விசாரணையில் சசிதர் நகர பகுதியில் உள்ள பல மதுபான பப்கள், ரெஸ்டோ பாரில் டிஜே நடத்தி வருகிறார். ரெஸ்டோ பாரில் பணியாற்றிய போது பாருக்கு வந்த கிருமாம்பாக்கம் தனியார் மருத்துவக் கல்லூரி இறுதியாண்டு மாணவர் சென்னையை சேர்ந்த ஆஷிக் மற்றும் அவரது நண்பர் சென்னை பொறியியல் பட்டதாரி சந்தோஷ் ஆகியோருடன் நட்பு கிடைத்தது. ஆஷிக், சந்தோஷ் இருவரும் பள்ளி பருவத்தில் சென்னையில் படித்துள்ளனர். சந்தோஷ் சென்னையில் உள்ள பிரபல தனியார் பொறியியல் கல்லூரியில் படித்தபோது கேரள மாணவர்கள் மூலம் போதை ஸ்டாம்ப் வாங்கி பயன்படுத்தியுள்ளார். அதனால் மூவரும் சேர்ந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னையில் உள்ள கேரளாவை சேர்ந்த கும்பலிடம் போதை ஸ்டாம்ப்களை வாங்கி வந்தது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து மருத்துவ இறுதியாண்டு மாணவர் ஆஷிக், பொறியியல் பட்டதாரி சந்தோஷ் இருவரை கைது செய்த போலீசார் 17 போதை ஸ்டாம்புகளை பறிமுதல் செய்தது. கைது செய்யப்பட்ட மூவரும் புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். சென்னையில் போதை ஸ்டாம்ப் விற்பனை செய்த கேரள கும்பலை கைது செய்ய தனிப்படை போலீசார் சென்னை விரைந்துள்ளனர். ரூபாய் 5000க்கு விற்பனை LSD என்ற போதை ஸ்டாம்ப் 1 கிராம் அளவு கொண்டது. இதை நாக்கின் கீழ் வைத்துக் கொள்பவர் 24 மணி நேரம் மகா போதையில் திளைப்பார். இந்த வகை போதைப் பொருளை ரெஸ்டோ பார்க்கு வரும் நண்பர்கள் அதிகம் விரும்புகின்றனர். இந்த வகையான போதைப் பொருட்களை ரெஸ்டோ பார்களுக்கு வரும் தொழிலதிபர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு சப்ளை செய்ய பல ஏஜென்ட்டுகள் புதுச்சேரியில் உள்ளனர். இவர்களை கண்டு ஆராய்ந்து காவல்துறையினர் கைது செய்ய வேண்டும் என பலரின் கோரிக்கையாக இருக்கின்றது. காரைக்காலில் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரிக்கான புதிய கட்டிடத்தை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி வாயிலாக நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார். காரைக்காலில் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி கிளை கடந்த 2016ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. காரைக்கால் கடற்கரை சாலையில் உள்ள பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான இடத்திலும், கோவில்பத்து பகுதியில் திருநள்ளாறு புறவழி சாலையில் உள்ள அன்னை தெரசா அரசு சுகாதார மேற்படிப்பு மற்றும் ஆராய்ச்சி நிலைய கட்டிடத்திலும் தற்காலிகமாக கல்லூரி செயல்பட்டு வந்தது. இந்த நிலையில் காரைக்கால் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி கட்டிடத்திற்காக காரைக்கால் கோவில்பத்து பகுதியில் திருநள்ளாறு செல்லும் சாலையில் 41.47 ஏக்கர் இடத்தையும், காரைக்கால் காமராஜர் சாலையில் 38.14 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இடத்தையும் புதுச்சேரி அரசு ஜிப்மர் நிர்வாகத்திடம் ஒப்படைத்தது. இதையடுத்து 2020ஆம் ஆண்டு கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டன. கோவில்பத்து பகுதியில் மருத்துவக் கல்லூரி கட்டிடம், அதிகாரிகள், மாணவ மாணவிகளுக்கான தங்கும் விடுதிகள் உள்ளிட்டவையும், காமராஜர் சாலையில் மருத்துவர்கள், செவிலியர்களுக்கான குடியிருப்பு வளாகமும் மொத்தம் சுமார் ரூபாய் 460 கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. இக்கட்டிடங்களை இன்று பிரதமர் நரேந்திர மோடி காணொலி வாயிலாக நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார். காரைக்கால் ஜிப்மர் வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சாய் சரவணகுமார், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஜிப்மர் அதிகாரிகள், மருத்துவ மாணவர்கள் பங்கேற்றனர். மக்களவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றால் புதுச்சேரியை உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலா மையமாக உருவாக்கப்படும் என்று நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் டாக்டர் மேனகா உறுதியளித்துள்ளார். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. இதற்காக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் 40 தொகுதிகளில் 20 தொகுதிகளில் பெண்களுக்கும் 20 தொகுதிகள் ஆண்களுக்கும் என சம வாய்ப்பு வழங்கப்பட்டு தேர்தலை சந்திக்கின்றனர். புதுச்சேரி மாநிலத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வழிகாட்டுதலின்படி நாடாளுமன்ற வேட்பாளராக டாக்டர் மேனகா போட்டியிடுகிறார். இந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தொடர்ந்து கட்சியின் சின்னமும் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் டாக்டர் மேனகா, நாம் தமிழர் கட்சி புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றால் தமிழ் வளர்ச்சிக்கு அயராது பாடுபடும் என்றும் நெடுங்கால கோரிக்கையாக உள்ள மாநில அந்தஸ்தை பெற்றுக் கொடுப்போம் என்றும் தெரிவித்தார். மேலும் உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலா மையமாக புதுச்சேரி உருவாக்கப்படும் என்று கூறிய அவர், சமயம் சாராமல் அனைத்து தரப்பு மக்களின் மேம்பாட்டிற்கும் உழைப்போம், அடித்தட்டு மக்களுக்கும் உயர்தரமான இலவச மருத்துவ வசதிகள் கிடைக்க வழிவகை செய்யப்படும் என்று கூறிய வேட்பாளர் மேனகா, ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவச கல்வி கொடுப்போம் என்று தெரிவித்தார். பேட்டியின் போது நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த மாநில நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவரும் உடனிருந்தனர். கிருமாம்பாக்கத்தை சேர்ந்தவர் பாஸ்கர். இவர் அங்குள்ள அரசு மருத்துவமனை எதிரே ஜல்லி சிமெண்ட் வியாபாரம் செய்யும் கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த 23ஆம் தேதி காலை வழக்கம் போல் கடையை திறந்துவிட்டு வியாபாரம் பார்த்துள்ளார். அவர் வெளியே சென்றிருந்த நிலையில் அங்கு வந்த மர்ம நபர் ஒருவர் பாஸ்கர் இருக்கிறாரா என கேட்டுள்ளார். கடை ஊழியர் அவர் வெளியே சென்றுள்ளதாக கூறிய நிலையில் தண்ணீர் குடித்துவிட்டு வருகிறேன் என்று கூறி மொபைல் போனில் பேசிக்கொண்டே கல்லாப்பெட்டி இருக்கும் ரூமிற்குள் சென்றுள்ளார். பின்னர் கல்லாப்பெட்டியில் இருந்த 40,000 ரூபாய் மற்றும் டைரியை எடுத்துக்கொண்டு அந்த நபர் தப்பி சென்றார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதுகுறித்து கடை உரிமையாளர் பாஸ்கர் அளித்த புகாரின் பேரில் கிருமாம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பட்டப்பகலில் நடைபெற்ற இந்த கொள்ளை சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் 4 கோடி ரூபாயை முறைகேடாக வசூல் செய்ததாக கூறி பிரதம கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்க ஊழியர்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் தொடர்ந்துள்ளதால் காரைக்காலில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. காரைக்கால் மாவட்டத்தில் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் தொடங்கி சிறப்பாக நடைபெற்று வந்தது. கடந்த 1995ஆம் ஆண்டு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தில் காலி பணியிடங்கள் ஏற்படும் போது பிரதம சங்கங்களின் ஊழியர்களை கொண்டு நிரப்புவோம் என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சங்க ஊழியர்களின் எதிர்ப்பை மீறி மாவட்டம் முழுவதும் பிரதம சங்கங்கள் தொடங்கப்பட்டு செயல்பட்டு வந்தது. இந்த நிலையில் ஒப்பந்தத்தை மீறி அண்டை மாநிலங்களை சேர்ந்தவர்களை ஒன்றியத்தில் பணியமர்த்தி பணி நிரந்தரம் செய்து பதவி உயர்வு கொடுத்து வருகின்றனர். இது ஒப்பந்தத்திற்கு எதிரானது எனவும், இதுபோல பதிவாளர்கள் அனுமதி பெறாமல் பிரதம சங்கங்களில் உற்பத்தியாகும் பாலுக்கு கமிஷன் தொகையாக லிட்டர் ஒன்றுக்கு 1 ரூபாய் வீதம் பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் வசூல் செய்ததாகவும், அதன் மதிப்பு தற்போது 4,21,76,100 எனவும், முறைகேடாக பெறப்பட்ட இத்தொகையை திரும்பித் தர வலியுறுத்தி பிரதம கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்க ஊழியர்கள் சாகும் வரை உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ள சம்பவம் காரைக்காலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தங்களிடமிருந்து பெறப்பட்ட பணத்தை திருப்பித் தராவிட்டால் உண்ணாவிரதத்தை திரும்ப பெற மாட்டோம் என பால் உற்பத்தியாளர்கள் சங்க ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். இதுபோல பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்திலிருந்து பிரதம சங்கங்களுக்கு மேலாளர் என்று பலரை அனுப்பி அவர்களது ஊதியத்தை பிரதம சங்கங்களிடமிருந்தே கொடுத்து பல லட்சக்கணக்கான ரூபாய்களை பிரதம சங்கங்களிலிருந்து சுரண்டியதாகவும் அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
300 நாட்கள் ஆன நிலையில் விடாமுயற்சியின் அப்டேட் என்னாச்சு என்று புதுச்சேரியில் அஜித் ரசிகர்கள் பேனர் வைத்து தங்களின் ஏக்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். தற்போது தமிழ் திரையுலகில் புதிய ட்ரெண்ட் ஒன்று உருவாகியுள்ளது. பிரபல நடிகர்களின் பிறந்தநாள் மற்றும் படத்தின் ஆண்டு விழா நாட்களில் அவர்களது வெற்றி படங்களை மீண்டும் திரையரங்குகளில் திரையிடப்பட்டு வருகின்றனர். இது ரசிகர்களின் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்று வருவதால் திரையரங்குகளின் உரிமையாளர்கள் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றனர். அந்த வகையில் கடந்த சில வாரங்களாக புதுச்சேரியில் உள்ள பல்வேறு திரையரங்குகளில் ரஜினி நடித்த அண்ணாமலை, விஜய் நடித்த காதலுக்கு மரியாதை, திருமலை, வாரணமாயிரம், ஆயிரத்தில் ஒருவன், மின்னலே உள்ளிட்ட பல்வேறு படங்கள் திரையிடப்பட்டதால் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் நடிகர் அஜித் நடிப்பில் 1999ஆம் ஆண்டு வெளியான வாலி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. எஸ்.ஜே. சூர்யா இயக்கத்தில் உருவான இந்த படத்தில் நடிகர் அஜித் இரட்டை வேடங்களில் நடித்திருந்தார். சிம்ரன் மற்றும் ஜோதிகா ஆகியோர் ஹீரோயின்களாக நடித்திருந்த இந்த படம் நடிகர் அஜித்திற்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக இருந்தது. மேலும் இப்படம் கடந்த 23ஆம் தேதி புதுச்சேரியில் உள்ள திரையரங்குகளில் வெளியானது. இந்த நிலையில் வார இறுதி நாளான ஞாயிற்றுக்கிழமையான இன்று ஏராளமான அஜித் ரசிகர்கள் ஒன்று திரண்டு ரீ ரிலீஸ் ஆன வாலியின் படத்திற்காக அஜித்தின் பேனருக்கு மாலை போட்டு பால் அபிஷேகம் செய்து பட்டாசு வெடித்து கொண்டாடினர். மேலும் திரையரங்கு முன்பு திடீரென ஒரு பேனர் பிடித்து அதில் லைக்காவை காணவில்லை என்றும் விடாமுயற்சி டைட்டில் விட்டு 300 நாளாச்சு, படத்தோடு அப்டேட் என்ன ஆச்சு, கண்டுபிடித்து தருபவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் என பேனர் பிடித்து தங்களின் ஏக்கத்தை வெறித்தனமாக ரசிகர்கள் வெளிப்படுத்தினர். அது மட்டுமின்றி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் வகையில் தியேட்டர் முன்பு நடனமாடி படத்தை வரவேற்றனர். காரைக்கால் கடற்கரையில் தொடர் உயிரிழப்புகள் ஏற்படுவதை கருத்தில் கொண்டு கடற்கரை பகுதியை கண்காணிக்க தற்காலிகமாக காவல் மையம் அமைக்க ரோட்டரி கிளப் ஆஃப் காரைக்கால் உதவியுள்ளது. காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த 2004ஆம் ஆண்டு சுனாமிக்கு பிறகு காரைக்கால் கடலின் சீற்றம் முற்றிலுமாக மாறுபட்டுள்ளதால் கடற்கரையில் ஆங்காங்கே கடலில் குளிப்பது ஆபத்தானது என்று மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறையின் சார்பாக எச்சரிக்கை பலகை வைத்தும் அதையும் மீறி சுற்றுலா பயணிகள் காரைக்கால் கடற்கரையில் ஆபத்தை உணராமல் கடலில் குளித்து உயிரிழப்புகள் ஏற்படுவது வாடிக்கையாக உள்ளது. இதை தடுப்பதற்கு காரைக்கால் கடலோர காவல் நிலையத்தில் போதுமான காவலர்கள் இல்லாததும் ஒரு காரணமாகும். சுற்றுலா பயணிகள் கடலில் குளிப்பதை தடுக்கும் விதமாக காவல்துறை மட்டுமல்லாமல் நீச்சல் தெரிந்த மெரைன் தன்னார்வலர்களை பணியில் அமர்த்தி காரைக்கால் கடலில் குளிப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் உயிரிழப்புகளை தடுக்கும் வகையில் கடற்கரையையொட்டி தற்காலிக காவல் மையம் அமைக்க காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ் தலைமையிலான மாவட்ட காவல்துறை முடிவெடுத்தது.
இதனை அறிந்த ரோட்டரி கிளப் ஆஃப் காரைக்கால் நிர்வாகிகள் அதற்கான செலவை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக ஒப்புக்கொண்டு ரூபாய் 2.5 லட்சம் செலவில் தற்காலிக காவல் மையம் அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ், காவல் கண்காணிப்பாளர் Subramanian, Rotary Club of Karaikal தலைவர் அருள்ராஜ், செயலாளர் சிங்காரவேலு, பொருளாளர் செல்வராஜ் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் காவல்துறையினர் கலந்து கொண்டனர். மக்களின் நலன் கருதி தற்காலிக காவல் மையம் அமைக்க நிதி உதவி அளித்த ரோட்டரி கிளப் ஆஃப் காரைக்கால் அமைப்பினருக்கு சமூக ஆர்வலர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்தில் சட்டவிரோதமாக NOC வழங்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக உள்ளாட்சித்துறை இயக்குநரிடம் ஆதாரங்களுடன் புகார் வழங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேலிடம் தமிழக வாழ்வுரிமை கட்சி புதுவை மாநில தலைவர் ஸ்ரீதர் தலைமையில் புகார் மனு வழங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஸ்ரீதர் கூறுகையில், பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து இயக்குநராக பணிபுரிபவர் கார்த்திகேயன். இவர் கடலூர் சாலையில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு சாதகமாக செயல்பட்டு நீர்நிலைகள், குட்டை போன்ற இடங்களில் கல்லூரி கட்டியதற்கு ஏன் NOC சான்றிதழ் வழங்கியுள்ளனர். ஏற்கனவே தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக கல்லூரி மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு தற்போது அது நிலுவையில் உள்ளது. மேலும் நீதிமன்றத்தில் கல்லூரிக்கு எந்த ஒரு அனுமதி வழங்கக்கூடாது என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. உத்தரவை எல்லாம் மீறி பாகூர் கோவில் பஞ்சாயத்து இயக்குனர் சட்டவிரோதமாக செயல்பட்டு கல்லூரிக்கு NOC சான்றிதழ் வழங்கியுள்ளார். சட்டவிரோதமாக செயல்பட்ட அதிகாரி மீது துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும். தொடர்ந்து உள்ளாட்சித்துறையை தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்தார். ஊழியர்களின் 34 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் சார்பாக வருகின்ற 28ஆம் தேதி பேரணியாக சென்று முதலமைச்சரிடம் கோரிக்கை மனு வழங்க உள்ளனர். புதுச்சேரியில் அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் நிர்வாகிகள் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது அவர்கள் கூறுகையில், 2004ஆம் ஆண்டு பிறகு அரசு பணியில் சேர்ந்த ஊழியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டு வருகிறது. புதிய ஓய்வூதிய திட்டத்தால் ஊழியர்களுக்கு போதிய ஊதியம் பெறவில்லை என்றும், புதிய ஓய்வூதிய திட்டத்தில் குறைந்தபட்ச ஓய்வூதியத்திற்கு உத்தரவாதம் இல்லை என்றும், கடந்த 2-3 வருடங்களாக புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். பல்வேறு துறையில் 10,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் காலியாக இருந்தும் 2500 பணியிடங்களுக்கு மட்டுமே நிரப்புவதற்கு ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. முழுமையான காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும்.
7வது ஊதிய குழு பரிந்துரைகள் மூலம் ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்த வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அனைத்து ஊழியர்களுக்கும் அமலாக்கும் வகையில் பெறப்பட்ட கையெழுத்து இயக்கத்தின் மனு மற்றும் 34 கோரிக்கை அம்சங்களை நிறைவேற்ற வலியுறுத்தி 28ஆம் தேதி மறைமலை அடிகள் சாலையிலிருந்து சட்டசபை நோக்கி பேரணியாக சென்று முதலமைச்சர் ரங்கசாமியிடம் கோரிக்கை மனு வழங்கப்படுவதாக கூறினார். பேட்டியின் பொழுது அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் நிர்வாகிகள் மற்றும் செய்தி தொடர்பாளர் நமச்சிவாயம் உடனிருந்தார். புதிரை வண்ணார் சமூகத்தை சேர்ந்த மாணவர்களின் நலன் கருதி அதிவேகமாக பணிகளை மேற்கொண்டு ஜாதி சான்றிதழ் வழங்கினார் வில்லியனூர் வட்டாட்சியர் சேகர். புதுச்சேரி பிராந்திய பகுதிகளில் புதிரை வண்ணார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பரவலாக வசித்து வருகின்றனர். இவர்கள் தங்களுக்கு பட்டியலின பிரிவில் ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டுமென கடந்த 30 ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வருகின்றனர். இவர்களுக்கு பட்டியலின பிரிவில் ஜாதி சான்றிதழ் வழங்கப்படாததால் இவர்களது பிள்ளைகள் இடஒதுக்கீட்டில் மேற்படிப்பு படிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்காக தலித் பழங்குடியினர் கூட்டமைப்புடன் இணைந்து புதிரை வண்ணார் விடுதலை முன்னணி அமைப்பு பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வந்தது. புதுச்சேரி பிராந்திய பகுதிகளில் பட்டியலினத்தில் 15 ஜாதிகள் உள்ள கிளையில் தற்போது 16வது ஜாதியாக புதிரை வண்ணார் ஜாதி இணைக்கப்படும் என புதுச்சேரி அரசிதழில் வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் புதிரை வண்ணார் சமூகத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்க அந்தந்த தாலுகா அலுவலகத்தில் விண்ணப்பித்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து வில்லியனூர் வட்டாட்சியர் சேகரின் துரித நடவடிக்கையால் ஜாதி சான்றிதழ் பாராளுமன்ற தேர்தல் முடிந்து வழங்கினால் பிள்ளைகளின் சலுகைகள் பெறுவது பாதிக்கப்படும் என்பதை கருத்தில் கொண்டு தேர்தலுக்கு முன்னதாகவே வழங்குவதற்கான முழுவீச்சில் துணை வட்டாட்சியர் நித்யானந்தம் மேற்பார்வையில் ஜாதி சான்றிதழை வழங்குவதற்கான பணிகளை கிராம நிர்வாக அலுவலர் மூலமாக சான்றிதழ் வழங்குவதற்கான பணிகளை மேற்கொண்டு ஜாதி சான்றிதழை சம்பந்தப்பட்ட மாணவர்களின் பெற்றோரிடம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வழங்கப்பட்டது. ஜாதி சான்றிதழ் பெற்றுக்கொண்ட புதிரை வண்ணார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வட்டாட்சியர் சேகர் மற்றும் துரித பகுதிகளை மேற்கொண்ட அதிகாரிகளுக்கு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரி பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் PMS அலுவலகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் சார்பாக 14வது புதுச்சேரி பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் PMS அலுவலகத்தில் நடைபெற்றது. மதுரை மாநில மாநாட்டில் நிறைவேற்றிய தீர்மானங்கள் வருகின்ற 29/2/2024 அன்று புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எதிரில் மாநில அரசையும் மத்திய அரசையும் கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதற்காக புதுச்சேரி பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் PMS அலுவலகத்தில் நடைபெற்றது. நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் சுமார் 30 பேர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடிக்க வேண்டும் என்று முடிவு எடுக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் மாவட்ட ஆட்சியரிடம் அந்த நகல் கொடுக்கப்பட வேண்டும் என்று முடிவு எடுக்கப்பட்டது. இதில் புதுச்சேரி பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் தலைவர் ஆசைத்தம்பி தலைமையிலும் செயலாளர் சிவக்குமார், துணைத் தலைவர் நந்தகுமார் ஆகியோர் முன்னிலையிலும் மாநில செயற்குழு உறுப்பினர்களும் கிளை சங்க தலைவர், செயலாளர் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Rotary Club of Pondicherry Marina மற்றும் இர்பான் தோல் மருத்துவமனை இணைந்து பள்ளி மாணவர்களுக்கான இலவச தோல் சிகிச்சை முகாம் நடத்தியது. Rotary Club of Pondicherry Marina மற்றும் இர்பான் தோல் மருத்துவமனை இணைந்து பள்ளி மாணவர்களுக்கான இலவச தோல் சிகிச்சை முகாம் ECR சாலையில் உள்ள சங்கர வித்யாலயா பள்ளி வளாகத்தில் நடத்தியது. இதில் தோல் மற்றும் பால்வினை நோய் மருத்துவர் இம்ரான் அலி மற்றும் பொது மருத்துவர் ஜெசிமா ரோஸ் ஆகியோர் மாணவர்களுக்கு பொது மருத்துவம் மற்றும் தோல் நோய்களுக்கான சிகிச்சைகளை வழங்கினர். முகாமில் பள்ளி முதல்வர், Rotary Club of Pondicherry Marina தலைவர் பகுத்தறிவு, செயலாளர் தக்ஷிணாமூர்த்தி, பொருளாளர் நவ்ரோஜ் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட மண்டல துணை ஆளுநர் ரோட்டரியன் சுகுமார், ரோட்டரியன் பரத் மற்றும் இத்திட்டத்தை நடத்த உதவிய ரோட்டரியன் சரவணன், ரோட்டரியன் சந்தோஷ் ஆகியோருக்கு சங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. பாத்திமா மேல்நிலைப் பள்ளியில் 11வது மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மடிக்கணினியை சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் வழங்கினார். புதுவை அரசால் 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் புதுவை கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள பாத்திமா அரசு உதவி பெறும் பள்ளியில் மடிக்கணினி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மடிக்கணினியை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கல்வித்துறை சார்பாக அதிகாரி பாண்டியன் முன்னிலை வகித்தார். பள்ளி முதல்வர் அருள் தந்தை மகிமை மாணவர்களுக்கு மடிக்கணினி அவசியத்தை குறித்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு உருவையாறு அன்பு நகர் மெயின் ரோட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கத்தின் தலைவர் செந்தில் கவுண்டர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அன்பு நகர் மக்கள் மேம்பாட்டு நல சங்கம் நிர்வாகிகள் SR Murugan, Senthilkumar, Ramu, Thirumalai, Radhakrishnan, Ramachandran, Poongundram மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா கொஞ்சம் இப்படி பாருண்ணே.
காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியில் ரூபாய் 50 லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார் MLA பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 50 லட்சம் மதிப்பில் சாமிப்பிள்ளை தோட்டம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. விழாவில் முதல்வரின் பாராளுமன்ற செயலரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஜான்குமார் கலந்து கொண்டு தலைமை தாங்கி பூமி பூஜை பணியினை துவக்கி வைத்தார். மேலும் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளை வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் அதிகாரிகள், தொகுதி பாஜகவினர் மற்றும் அப்பகுதி மக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி இளைஞர் அணி சார்பாக நடைபெற்ற மாநில அளவிலான கால்பந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற தலைப்பில் புதுவை பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி சார்பாக மாநில அளவிலான கால்பந்தாட்ட போட்டி 2 நாட்கள் காராமணிக்குப்பத்தில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் புதுவை மாநிலத்தை சேர்ந்த 32 அணிகள் கலந்து கொண்டன. இதனை பாரதிய ஜனதா கட்சி இளைஞர் அணி மாநில தலைவர் அற்புதராஜன் மற்றும் இளைஞர் அணி துணைத் தலைவர் மகேந்திரன் ஆகியோர் ஏற்பாடு செய்து துவக்கி வைத்தனர். இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார், நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமார் ஆகியோர் பரிசுகள் வழங்கி பாராட்டினர். மேலும் இப்போட்டியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அசோக் பாபு, ரிச்சர்ட் சிவசங்கரன், மாநில செயலாளர் வெற்றிச்செல்வம், மகளிர் அணி தலைவி ஜெயந்தி, நகர மாவட்ட தலைவர் சக்தி கிருஷ்ணராஜ், மாநில இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பெத்துச்செட்டிப்பேட்டையில் உள்ள பண்டிட் துரைசாமி அரசு உயர்நிலைப் பள்ளியில் துப்புரவு தூய்மை பணி மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர் மரியாதைக்குரிய அருள்மொழி ஆலோசனையின்படி நடைபெற்றது. துப்புரவு தூய்மை பணி நிகழ்ச்சியை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் தலைவர் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தின் முன்னாள் துணை ராணுவ படை நல்வாழ்வு சங்கத்தின் தலைவர் டாக்டர் சசிகுமார் தலைமை தாங்கி மாணவ மாணவிகளுக்கு சிறப்புரையாற்றினார். சிறப்பானதொரு நிகழ்ச்சிகளை பள்ளியின் முன்னாள் மாணவர்களின் ஒருங்கிணைப்பாளர் அருள் மற்றும் ஆடிட்டர் முனுசாமி மற்றும் தீயணைப்புத்துறை குட்டியாண்டி மற்றும் பத்திர எழுத்தாளர் கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு முன்னிலை வகித்தனர். உடன் சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் இளங்கோவன் மற்றும் சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் துணைத் தலைவர் பாக் சந்த் ஜெயின் மற்றும் சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் மகளிர் அணி தலைவி கலைவாணி கணேசன், சத்யா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
திருபுவனை பகுதியில் வில்லியனூர் மாவட்ட OBC அணி ஆலோசனைக் கூட்டம் மற்றும் நிர்வாகிகளுக்கு பொறுப்பு வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. வில்லியனூர் மாவட்ட OBC அணி ஆலோசனைக் கூட்டம் மற்றும் நிர்வாகிகளுக்கு பொறுப்பு வழங்குதல் நிகழ்ச்சி திருபுவனை பகுதியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட தலைவர் டி. விஜயன், தொகுதி தலைவர் ஸ்ரீதரன் கலந்து கொண்டனர். இதில் OBC அணி மாநில தலைவர் ஸ்ரீ நடராஜன், பொதுச் செயலாளர் வேல்முருகன் சுந்தரமூர்த்தி, மாநில செயலாளர் ஆர். கலையரசன், செயற்குழு உறுப்பினர் அழகானந்தம் ஆகியோர் தலைமையில் பொறுப்பு வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் சுரேஷ் திருமலை, துணைத் தலைவர் ஏழுமலை, சிவா, யுவராஜ், ஜெயக்குமார் மற்றும் மண்ணாடிப்பட்டு தொகுதி தலைவர் லோகேஸ்வரன் உட்பட கட்சி நிர்வாகிகள் 70க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பொறுப்பு சான்றிதழ் பெற்றனர். அதனைத் தொடர்ந்து 11 மணி அளவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்ற மனதின் குரல் நிகழ்ச்சி காணொலி மூலம் ஒளிபரப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் மாநில தலைவர் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருமலைராயன்பட்டினத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜடாயுபுரீஸ்வரர் ஆலயத்தின் மாசிமக பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தெப்போற்சவம் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் திருமலைராயன்பட்டினத்தில் அமைந்துள்ளது ஜடாயுபுரீஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம். இவ்வாலயத்தில் மாசிமக பிரம்மோற்சவ விழா கடந்த 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. மாசிமக பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சியான தெப்போற்சவம் வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. தெப்போற்சவத்தையொட்டி ஸ்ரீ சந்திரசேகரர் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஜடாயு தீர்த்தத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருளி 3 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தெப்போற்சவத்தின் போது சிறப்பு வான வேடிக்கைகள் நடைபெற்றது. பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டதால் காரைக்கால் மாவட்ட காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் LSD எனப்படும் புதிய வகை போதைப்பொருள் விற்பனை, மருத்துவக் கல்லூரி மாணவர் உட்பட 3 பேர் கைது. காரைக்காலில் புதிய ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி காணொலி மூலம் திறந்து வைத்தார் பிரதமர் மோடி. புதுச்சேரியில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிவிப்பு. வெற்றி பெற்றால் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசமாக கொடுக்கப்படும் என தேர்தல் வாக்குறுதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.